ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா? மீண்டும் உங்களை captain G P YouTube channel வர வைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து whatsapp சம்மந்தமாக தான். whatsapp ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதுவே நீங்கள் whatsapp ஓப்பன் பண்ணும்போது ஒரு மெசேஜ் வந்திருக்கும். நீங்கள் இது வந்து டிசபிள் பண்ணிட்டு அக்ரி பண்ணி மெசேஜ் கேட்டுருந்துருக்கும். நம்ம எல்லாருமே அக்ரின்னு கொடுத்து உள்ளே போயிருப்போம். ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டோம். படிச்சவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, படித்த படித்து பார்த்தவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒழுங்காக படிக்காதவங்களுக்கு தான் இப்போ அந்த மெசேஜ் நம்ம போடுறோம். எப்படின்னா, அந்த whatsappல புதுசாக கொடுத்த அப்டேட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, whatsapp கம்பெனி வந்து facebook கம்பெனிக்காரங்க வாங்கிட்டாங்கன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் வந்து இப்போ என்ன பண்ணுறது facebook அப்படின்னா, whatsappஉடைய கான்டாக்ட்ஸை வந்து மொத்தம் ஷேர் பண்ணி ஃபேஸ்புக்கோட அட்டாச் பண்ணுது. அட்டாச் பண்ணும்போது அப்போ வந்து அவங்க வந்து facebook whatsapp உள்ள உள்ள ரெண்டுடைய கான்டாக்ட்ஸ் லிஸ்ட்டையும் பார்த்து யார் யார் என்னென்ன அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய விளம்பரத்தை கொடுக்கறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து whatsapp யூஸ் பண்ண யூஸரையும் வச்சு அந்த இதை பண்ணுறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இதால் வந்து சில நம்மளுடைய பர்சனல் இதுவும் ஃபேஸ்புக்கில் வந்து டிஸ்பிளே ஆகுமா அப்படின்னு ஒரு ஒரு சின்ன இது குழப்பங்கள் இருக்குது. இருந்தாலும் வந்து whatsapp கம்பெனியில் அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஆடு மட்டும் தான் கொடுப்போம், விளம்பரங்கள் மட்டும் தான் பண்ணுவோம், மற்றபடி உங்களுடைய சொந்த தகவல் வந்து பரிமாறாது, நம்பரோ இல்லை வேறு ஏதோ வந்து நாங்கள் ஃபேஸ்புக்கில் வந்து இது கொடுக்க பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க அந்த இதில். இருந்தாலும் அது வந்து நமக்கு தேவையா தேவையில்லையான்ட்டு நீங்கள் உங்களுடைய நீங்கள் க உங்களுடைய இதுக்கே கொடுத்துருக்காங்க அவங்க. அதனால் வந்து பெரும்பாலும் நம்ம தேவையில்லைன்னு தான் எல்லோரும் யோசிப்போம். நம்ம எப்பவும் எப்படி whatsapp யூஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் யூஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்கள் whatsapp ஓப்பன் பண்ணி அதில் ஒரு சின்ன ஓன் செட்டிங்ஸு நீங்கள் முன்னாடி உள்ளது தான் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, அதை பார்த்து அந்த டிக்கை எடுத்து விட்டால் போதும். எப்படின்னா, இப்போ நீங்கள் whatsapp ஓப்பன் பண்ணுங்கள். whatsapp ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நீங்கள் மெனுவை டச் பண்ணுங்கள். மெனுவை டச் பண்ணால் செட்டிங்ஸு, செட்டிங்ஸில் நீங்கள் அக்கௌண்ட் போங்க. அக்கௌண்ட்டில் தெரியல இந்த டிக் போட்டிருக்கு பாருங்கள். இது நீங்கள் இப்போ தான் கவனிச்சிங்களா இல்லை முன்னாடியே கவனிச்சிங்களான்னு தெரியல. அதனால் அந்த டிக் அடையாளம் யார் யாருக்கு இருக்குதோ பாருங்கள். ஷேர் my account information, நம்மளுடைய அக்கௌண்ட்டோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஃபேஸ்புக்கில் அவங்க ஷேர் பண்ணுவாங்க. கீழே வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. நல்லா படிக்க தெரிஞ்சவங்க படித்து தெரிஞ்சுக்குங்க. நான் சொன்னல அந்த தகவல் தான் இது. மேலதிக தகவலும் உள்ளே இருக்குது. வேணால் அந்த இதை வந்து லேன் மோரை டச் பண்ணி பார்த்துங்க. இப்போ நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நம்மளுடைய facebook நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய whatsapp அக்கௌண்ட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாம் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணணுமா பண்ணணுமா வேணாமா அப்படின்னா அதோடைய மெயின் கொஸ்டின். நமக்கு வந்து whatsappல வாட்ஸ்அப்லேயே இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் பண்ண வேணாம் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, அந்த டிக்கெட் அதுக்கு பதிலாக இதை எடுத்து விட்டு டு not share ரெண்டாவது கேன்சல் இல்லை டு not share. அதான் நீங்கள் டு not share கொடுத்தீங்க அப்படின்ட்டா உங்களுடைய தகவல் வந்து இனிமேல் Facebook வந்து அவங்க ஷேர் பண்ண முடியாது. அவ்வளோதான் நண்பர்களே, ஒரு சின்ன ஒரு தகவல் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம CAPTAIN GPM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.